அர்பன் டெவலப்மெண்ட் அமைச்சர் யாரு?
கே நேரு அவர்கள் தான்.
யார் அங்க போனது?
சேகர் பாபு அவர்கள்.
சென்னையின் மன்னர் அவரு. நீங்க என்ன மாதிரி அவரோட பாடி லாங்குவேஜை பாருங்க. நான் உங்ககிட்ட பேச விரும்பல. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்ல யார் வேணாலும் நான் அது பாதிக்கப்பட்டிருக்கேன்னு கேட்க உரிமை இருக்கு. அதுக்கு தான் நீங்க அமைச்சர். மன்னராட்சி நடக்கல இங்க. இந்த மலையோட மலையா உட்கார்ந்து போராடுறாங்க. வெயில் மழைன்னு பார்க்காம, சாப்பாடு தண்ணின்னு பார்க்காம போராடுறாங்க. அவங்கள கனிவா நீங்க ட்ரீட் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஷூட்டிங் நடத்துவதும் போட்டோ ஷூட் நடத்துவதும் தான் முதல்வருக்கான பணி நினைச்சுக்கிட்டு இருக்காரு முதல்வர்கள். இது வந்து இப்படி ஒரு இன்ஆக்டிவ் சிஎம், இப்படி ஒரு இக்னோரண்ட் சிஎம் வந்து தமிழ்நாடு பார்த்ததே இல்லை. பேனா செலவு வைக்கணும் ஐம்பது கோடி, கார் ரேஸ் நடத்த ஐம்பது கோடி, பேனா செலவு வைக்க எண்பத்தைந்து கோடின்னு வீண் செலவு செய்வதற்கு தான் இந்த அரசுக்கு பணம் இருக்கு. பினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல நீங்க லேப்ஸ் ஆகுறதுனாலதான் இந்த மாதிரி நெருக்கடி வருது. அப்ப அந்த கம்பெனி டீலிங்ல உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? அந்த கம்பெனிக்கும் அமைச்சர் சேகர் பாபுக்கு என்ன சம்மந்தம்? இல்லாட்டா நீங்க எதுக்கு இதுல இன்வால்வ் ஆகுறீங்கன்னு கேக்குறேன்.
தவெக மேல ஒரு விமர்சனம் வருது. ஏன்னா இன்னும் கூட்டணியே அவங்க முடிவு பண்ணல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்து பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு.
திமுகவில் இப்ப இருக்க எல்லாருமே அப்படியே இருந்துருவாங்க, உங்களுக்கு தெரியுமா?
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நம்முடன் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு வீர விக்னேஸ்வரன் அவர்கள் நம்ம கிட்ட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை தமிழக அரசு எப்படி கையாளுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளர்கள் வந்து மழை வெயில் பார்க்காம ரிப்பன் மாளிகைக்கு வெளியே போராடுறாங்க. பிரச்சனையோட அடிப்படை என்னன்னா, முதல்வர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, அதாவது ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு சரியா நான்கு மாதத்துக்கு முன்னாடி அவர்கள் சொன்னது என்னன்னா, சென்னை மாநகராட்சியில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் பேர் வந்து தற்காலிக பணியாளர்களாக இருக்காங்க. அவங்களோட பணி நீக்கம் செய்ததற்கு எதிராக இவர் வந்து லெட்டர் எழுதுறாரு. அதுலேயே அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க பத்துல இருந்து பன்னெண்டு வருஷம், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இப்போ அவங்க பதினஞ்சு வருஷம் வந்து பணியில, அதாவது டெம்பரரி ஒர்க்கர்ஸா இருந்திருக்காங்க. அந்த டெம்பரரி ஒர்க்கர்ஸை இந்த ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி உடனே போனோம்னா இனிமேலுக்கு உங்களுக்கும் கார்பரேஷனுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்க பிரைவேட் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்க இங்க வேலை பார்த்ததே அவங்க வந்து டெம்பரரியா தான் வேலை பார்த்தாங்க. ஆல்ரெடி அவங்க கேஸ் வேற ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுல ஹைகோர்ட்ல எங்களை வந்து ப பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கோம், எங்களை வந்து பணி நியம், அதாவது அரசு ஊழியரா நீங்க பெர்மனன்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் பெண்டிங்ல இருக்கிறப்போ ஏன் இந்த அவசரம்? இதுதான் அவங்க கேட்குறாங்க. ஒண்ணு, பணி எங்களை உறுதி பண்ணுங்க, நாங்கள் பதினஞ்சு வருஷம் உழைச்சிருக்கோம், சென்னையோட தூய்மைக்கு மிகப்பெரிய, அதாவது கொரோனா டயத்துல இருக்கட்டும், பெரிய ஃப்ளட்ஸ் வந்தப்பயா இருக்கட்டும், சென்னைங்கிற ஒரு கோஸ்டல் சிட்டி, கோஸ்டல் போன்ல இப்ப நீங்க வந்து ஒரு ஃப்ளட் வந்துச்சுன்னா இல்ல ஒரு புயல் வந்துச்சுன்னா அதுல பெரிய அளவுல மரம் சாயும், இதுல அந்த பணியாளர்கள் தான் பயன்படுத்துறாங்க. கொரோனா மாதிரி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்பயும் இந்த பணியாளர்கள் தான் தங்களோட உயிரை பணைய வச்சு பண்ணாங்க. அப்படி உழைத்த மக்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நீங்க ஏன் நீங்க வந்து அவங்க பிரச்சனையை கேட்கறதுல ஒரு கனிவு இல்லை. நீங்க செய்யறீங்க செய்யல, நிர்வாக ரீதியா இருக்க பிரச்சனையை பத்தி இல்லை. அமைச்சர் கே நேரு அவரோட டிபார்ட்மெண்ட் அர்பன் டெவலப்மெண்ட் வந்து யார் அமைச்சர்? அர்பன் டெவலப்மெண்ட் அமைச்சர் யாரு?
கே நேரு அவர்கள் தான், சேகர் பாபு அவர்கள்.
யார் அங்க போனது? சென்னையின் மன்னர் அவரு. நான் கேட்கறது அதுதான். சென்னையில நீங்க சென்னையை நீங்க சட்டத்தின்படி ஆட்சி நடத்தணுமா இல்ல மீடியாக்காரங்களே மிரட்டுறதா? நீங்க என்ன மாதிரி அவரோட பாடி லாங்குவேஜை பாருங்க. நான் ஒன்றும் தப்பா சொல்ல, ஒரு மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவரோட பாடி லாங்குவேஜ் அவரே போட்டு பார்க்கட்டும். உங்ககிட்ட பேச விரும்பல.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்லுவேன்ற மாதிரி.
அண்ணா, பத்திரிகையாளர் வேணாம், நீளமே அவங்கள விட்டுருங்க. சாதாரண மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்ல யார் வேணாலும் நான் அது பாதிக்கப்பட்டிருக்கேன்னு கேட்க உரிமை இருக்கு. அதுக்கு தான் நீங்க அமைச்சர். நீங்க ஒன்றும் இப்படி மன்னர் ஆட்சி நடக்கலைங்க, சட்டத்தின் ஆட்சி நடக்குது. ஓட்டு போடுற உரிமை இருக்க எல்லா மக்களுக்கும் நீங்க அக்கௌண்டபிள். அக்கௌண்டபிலிட்டியே கிடையாது அவங்களுக்கு. நீங்க அவங்க வந்து ஒரு ஒரு உங்களை த தவக்குறவா பேசி அப்யூசிவா நடந்து ஏதாச்சும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏதாச்சும் அங்க கிரியேட் ஆச்சா? ஒண்ணுமே பண்ணல. அவங்க அமைதியா நேத்தெல்லாம் மழை, இந்த மலையோட மலையா உட்காந்து போராடுறாங்க. வெயில் மழைன்னு பார்க்காம, சாப்பாடு தண்ணின்னு பார்க்காம போராடுறாங்க. அவங்கள கனிவா நீங்க ட்ரீட் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்கள அவங்கள நீங்க எப்படி ட்ரீட் பண்றீங்க? சரி விடுங்க. அவர் என்ன தப்பா கேட்டாரா நீலம், அந்த அந்த யூடியூப் சேனல் சேர்ந்தவங்க, நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே, இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது தேர்தல் வாக்குறுதி என்ன? அதைத்தானே அவர் கேட்டாரு.
துப்புரவு
அவர் என்ன கேட்டாரு? நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களேங்க, என்னங்க ஆச்சுன்னு கேட்கிறாரு. நீங்க அதை வந்து அட்ரஸ் பண்றதுல நிதி பிரச்சனை நீங்க சொல்லுங்க. நிர்வாகத்துல இருக்க பிரச்சனையே சொல்ல கவர்மெண்ட் உரிமை இருக்குன்னா அதை கூட மறுக்கல. பட் நீ உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கு? நீ என்ன கேள்வி கேட்க, நான் என்ன பதில் சொல்லணும், நீ ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட பிஹேவியர் இருக்கு. இது வந்து ஆஹ் திமுகவின் அராஜக போக்கின் வெளிப்பாடு. இப்படி அராஜக பண்ணி தான் பத்து வருஷம் ஆஹ் எதிர்கட்சியா போனீங்க. இனிமேலுக்கு எதிர்கட்சியா கூட வராது திமுக. எழுதி வச்சு
ரிப்பன் மாளிகை முன்னாடி வந்து இப்படி ஒரு பெரிய வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு பெரிய அளவுல வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சி வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஷூட்டிங் அது வரும். அடுத்து குளத்தூர் அந்த மாதிரி பகுதியில் ஷூட்டிங்க்கு மட்டும் வருவார், பிரச்சனை என்றால் வரமாட்டார். இவர் வந்து ஷூட்டிங் நடத்துவதும் போட்டோ ஷூட் நடத்துவதும் தான் முதல்வருக்கான பணி நினைச்சுக்கிட்டு இருக்கார் முதல்வர்கள். இது வந்து இப்படி ஒரு இன்ஆக்டிவ் சிஎம், பீப்புள்கிட்ட கனெக்டே இல்லாம ரியல் இஷ்யூஸ் பத்தி கன கவலையப்படாம இப்படி ஒரு இக்னோரண்ட் சிஎம் வந்து தமிழ்நாடு பார்த்ததே இல்லை. இப்படி பீப்புளோட இப்போ ரிப்பன் மாளிகை சென்னையோட கோர், அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த இடத்துல போராட்டம் நடக்குது. நீங்க நாங்க எங்க தலைவர் சொன்னார்ல, அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமான்னு கேட்டப்போ எல்லாரும் குதிச்சாங்க. விவசாய போராட்டத்துல பிஜேபி என்ன செய்ததோ அதைத்தான் நீங்க நீங்க செய்ய வர்றீங்க. நோட்டீஸ் சொல்றீங்க போலீஸை விட்டு கலைச்சிருவான. பிஜேபி என்ன பண்ணுச்சு? போராடுற பக்கம் நியாயம் இருக்கா இல்லையா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நபர்கள் கிடையாது, ஆயிரத்தி ஐநூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு குடும்பங்கள். இந்த குடும்பம் எல்லாம் பெருவாரி அதுல தொண்ணூறு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட் மக்கள். அந்த முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ எழுதின லெட்டரை அது குறிப்பிட்டிருப்பார். இந்த இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்க மக்கள்ல தொண்ணூறு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை வாழ் வேற என்ன அவங்களுக்கு இது இருக்கு. நீங்க லே ஆஃப்ல பாத்தீங்கன்னா படிச்சு ஐடி கம்பெனில வேலை பார்க்குற பசங்களுக்கு கூட இப்ப லே ஆஃப் பெரிய லெவல்ல இருக்கு. ஏஐ டெவலப்மெண்ட்ஸ்னால, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால டிகிரி முடிச்சு ஒரு எம்என்சில வேலை பார்க்குறவங்களுக்கு லே ஆஃப் அதிகமா இருக்கு. இப்படி பாமர மக்கள், சமூகத்துல அடித்தட்டு மக்கள், அவங்களோட வாழ்வாதாரத்துக்கே பிரச்சனை வர்றப்ப அவங்க எங்க போவாங்க? இது அரசு வந்து கனிவோடு பரிசீலித்து இதுல ஈகோ உங்க அதிகார தோரணை எல்லாம் காமிக்காம மக்களின் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அவங்கள பணி நியமனம் செய்யணும், அவங்களுக்கு வேலைக்கு வந்து உத்தரவாதத்தை தரணும் அரசு.
இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நாள் வந்து கூலியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து வழங்கப்படுது. அதாவது ஒரு மாசத்துக்கு இருபத்தி நான்காயிரம். ஆனா அவங்க ஒரு நாள் லீவ் போட்டா கூட அதை பிடிச்சிட்டு மீதி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த புதுசா டெண்டர் அந்த நிறுவனம் என்ன பண்றாங்களாம், பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிற ஐடியா இருக்குன்னு சொன்னதால அது ஒரு ஆயிரமோ இல்ல இரண்டாயிரம் மூன்றாயிரம் குறைஞ்சா கூட அவங்களுக்கு அது ஒரு பெரிய பேர்டனா தான் போயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரும்போது இதை எப்படி பாக்குறீங்க சார்? இது பினான்சியலா அவங்கள டவுன் பண்ணாதா?
இல்ல இப்போ அதை வந்து அரசு எப்படி பாக்குதுன்னா, அது ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து இந்த பேனா செலவு வைக்கணும் ஐம்பது கோடி, கார் ரேஸ் நடத்த ஐம்பது கோடி, பேனா செலவு வைக்க எண்பத்தைந்து கோடின்னு வீண் செலவு செய்வதற்கு தான் இந்த அரசுக்கு பணம் இருக்கு. இப்படி நீங்க பொருளாதாரத்தை, அதாவது பினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல நீங்க லேப்ஸ் ஆகுறதுனாலதான் இந்த மாதிரி நெருக்கடி வருது. இது மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள்ல குறிப்பா போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பல பேருக்கு பிஎஃப் பென்ஷன் அவங்களோட பணம். இப்ப நீங்க பிஎஃப் பென்ஷன் பதினாறாயிரம் புடிச்சு சம்பளத்தை கொடுத்துட்டு மீதி பிஎஃப் பென்ஷன் பிடிக்கிறாங்கன்னு, அதே போல நீங்க தோக்கு நீங்க லெஃப்ட் பார்ட்டிஸ் எல்லாம் திமுக என்ன சொன்னாலும் ஆதரிக்கிறாங்க. அந்த லெஃப்ட் பார்ட்டியோட சிஐடியூல போய் கேளுங்க, சிஐடி தொழிலாளர் சங்கத்துல போய் தோழர் சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட கேளுங்க, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த பிஎஸ் பென்ஷன் துறை, அவங்க வந்து ஒரு ஒரு கீழ்நிலை ஊழியரா இருப்பாங்க. அவங்க பென்ஷன் வாங்குறப்போ, அதாவது அவங்க பணி விடுதலை போடுறப்போ, ரிட்டையர் ஆகுறப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை வரும். அதை வச்சு பெண்ணு கல்யாணமோ இல்லை மேற்படிப்புக்கோ இல்லை ஒரு வீடு கட்டுறதோ ஒரு அமைதியான மிச்ச காலத்தை ஒரு அமைதியா வாழணும்னு நினைக்கிற ஒரு தொழிலாளி வந்து அதுக்கு பயன்படுத்துவான். அந்த பணத்தை கொடுக்கல இந்த அரசு. போக்குவரத்து தொழிலாளருங்கிறது ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு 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 நிறுவனம், அது அதுக்கே இந்த நிலைமை. இதுல நீங்க இதெல்லாம் கொண்டு போய் பிரைவேடைஸ் பண்ணி வச்சீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து இவங்களுக்கு கரெக்டா நாளைக்கே வந்து ஒரு மஞ்சள் நட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா இவங்களோட நிலைமை என்ன? இப்போ கோர்ட்ல இருக்கு கேஸ், பணி பெர்மனன்ட் பண்ணணும், எங்களுக்கான பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் உழைத்து இருக்கிறோம், எங்களுக்கு பெர்மனன்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்க கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. கேஸ் வரட்டுமே, ரிசல்ட் வரட்டுமே, அதுக்குள்ள ஏன் நீங்க பிரைவேடைஸ் பண்றீங்க? இதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். நீங்க கேஸ் வரட்டும், அது வரையும் அரசு வந்து ஸ்டேட்டஸ் கோச் பண்ணிடணும். பணி நியமனம் கூட நீங்க அரசு பண்ண வாய்ப்பு கிடையாது. உங்களோட செயல்பாடுகளை பார்த்தா குறைஞ்சபட்சம் அவர்களுக்கான ஸ்டேட்டஸ் கோவாச்சும் பண்ணணும். அவங்களுக்கு அந்த எழுநூத்தி ஐம்பது ரூபா ஊதியத்துக்கு, அவங்க எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா ஊதியத்துக்கு அதை ஸ்டேட்டஸ் கோவாச் பண்ணணும். இப்படி இல்லைன்னா டெல்லியில பிஜேபி பண்றதுதான் இங்க டிஎம்கே பண்றது. அதைத்தான் எங்க தலைவர் சொன்னார். அங்க பாசிசம்னா இங்க பாயாசம்னு. இந்த ரெண்டு பாசிச பாயாசம் ரெண்டு பேரையும் தமிழக மக்கள் வீழ்த்தி காமிப்பாங்க.
சேகர் பாபு அவர்களின் நடவடிக்கையை பத்தி வந்து இப்போ பேசினோம். அவரோட நடவடிக்கை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்காக ஒரு அமைச்சர்கள் வந்து தலையிடுறதுங்கிறது வேற. இவரோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவங்க வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து ஒரு சில சிக்கல்கள் வந்து எழுது, அதுக்கான பிரச்சனைகளும் எழுதுற மாதிரி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மாண்புமிகு அப்படின்னு போடக்கூடிய அளவுல ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கார். அவர் கடந்த காலங்களை பத்தி நம்ம அது எல்லாத்துக்கும் ஒரு பார்த்துக்கும், நான் அதை பத்தி எல்லாம் தவறா பேச விரும்பல. நீங்க ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கீங்க, நீங்க உங்க நீங்க ஏன் சம்மந்தம் இல்லாம ஆஜராகிறீங்க? உங்களுக்கு உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா? வர வேண்டியது யாரு? அமைச்சர் கே நேரு. அவர் வர வரல. ஏன் வரல? சம்மந்தம் இல்லாம நீங்க ஆஜராகிறீங்கன்னா இதுல உங்களுக்கு என்ன வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்? அப்ப அந்த கம்பெனி டீலிங்ல உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? நீங்க அதுல கமிஷன் வாங்கிருக்கீங்களா? இதுல இல்ல இல்ல அந்த கம்பெனில உங்களுக்கு ஷேர் இருக்கா? ஒரு கம்பெனிக்கு நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணிருக்கீங்களா? அந்த கம்பெனிக்கும் அமைச்சர் சேகர் பாபுக்கு என்ன சம்மந்தம்? இல்லாட்டா நீங்க எதுக்கு இதுல இன்வால்வ் ஆகுறீங்கன்னு கேக்குறேன். உங்களுக்கு வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இல்லாம சம்பந்தமே இல்லை. இப்போ வந்து ஹெச்ஆர்என்சில நீங்க தலையிடலாம், சிஎம்டில தலையிடலாம், ஏன்னா அது உங்க டிபார்ட்மெண்ட். அர்பன் டெவலப்மெண்ட்ல உங்களுக்கு என்ன வேலை? அப்போ அதுக்கு வந்து சேகர்பாபு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து விளக்கம் அளிக்கணும்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா கிட்னி திருட்டு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து பிரச்சனை எழுந்தது. கிட்னி திருட்டு முறைகேடு பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
குறிப்பா திமுக அரசு வந்து எது எதெல்லாம் சட்ட விரோதமோ மக்கள் விரோதமோ அதையெல்லாம் திமுகவினரே செய்கிறார்கள். தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரியை வந்து இன்னைக்கு விசாரணை குழு கூட அறிக்கை வந்திருக்கு. சித்தாரும் தனலட்சுமி சீனிவாசனும் இதை செய்ததற்கான ஆதாரம் இருக்கு. அவங்களுக்கு வந்து இதை டிரான்ஸ்பிளான்டேஷனே பண்ணக்கூடாதுங்கிறதுக்கான தடை விதிக்கணுங்கிற அளவுல ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. இது யாரோடது? திமுக எம்எல்ஏ மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனோடது. அதே போல நம்ம மெத்து இன்டர்நேஷனல் லெவல்ல மெத்து கடத்தினது, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் கஞ்சா கடத்தினது யாரு? திமுகவின் அயலக பிரிவு பொறுப்பு மாநில பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக். கல்வராயமலை அந்த குன்றுல கல்வராயமலை ஏரியால கள்ளச்சாராயம் காய்ச்சினது யாரு? இது எல்லாமே திமுக தான். சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய அரசு தன் கட்சிக்காரங்களை வச்சு சட்டவிரோதமான வேலைகளை பார்க்குது. கிட்னி திருட்டுல இருந்து, கஞ்சா விற்கிறதுல இருந்து, சாராயம் காய்ச்சறதுல இருந்து இவர்கள் இவர்களால் இவரோட அடிப்படையே இதுதான். இவங்களோட அதாவது எப்படின்னா ஒரு சட்ட ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆனா தகுதியே இல்லாதவர்கள் திமுகவினர். சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு மாநில பொறுப்பு, எம்எல்ஏ பதவி, இப்படி இருந்தா எப்படி? இந்த தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டியது வந்து தமிழகத்தின் தலையாய கடமை.
சார் சமீபத்துல பாத்தீங்கன்னா ஐடி இளைஞரான கவின் வந்து ஆணவ படுகொலை வந்து செய்யப்படுறாரு. இந்த வழக்குல வந்து சுர்ஜித் வந்து கைதாகிறாரு. அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போலீஸா தான் இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த காலகட்டத்திலயும் தமிழகத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு தனி சட்டம் வேணும்னு சொல்லி தொடர்ந்து வந்து குரல் வலுத்துட்டு இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த மாதிரியான தனி சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படல. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து சமூகம் சார்ந்த பிரச்சனை. பெரிய அளவில் அர்பனைசேஷன் நடக்குது, எல்லாரும் படிக்கிறாங்க. போறப்போ அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட வாழ்க்கை துணையை அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே போல இன்னொரு சைடு வந்து கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி அந்த முரண்பாடுகளும் வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டும் வருது. அதனால இது சமூகம் வந்து இதுல ஒரு நெகிழ நெகிழ்வா நடந்துக்கணும். குறிப்பா வந்து அவங்க ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவலும் அவங்களோட வருங்காலத்தை வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை இருக்கு. அதற்கு சமூகம் தான் பண்படணும். இது வந்து ஒரு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மட்டும் இதை பார்க்க முடியாது. ஏன்னா இது ஒரு எமோஷன்ஸு, இது ஒரு இது பின்னாடி இருக்க ஒரு சமூக கட்டமைப்பு எல்லாமே அதுல இருக்கனால உடனே இதுல வந்து நீங்க அதை பண்ணிடணும். இப்போ வந்து இப்படி நம்ம தமிழகத்துல வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமா ஒரு சாராய கலாச்சாரம் இருக்கு. இது வந்து சமூகத்திற்கு கேடானது. பெரிய அளவுல குடும்ப வன்முறையில இருந்து பெரிய அளவுல கிரைம்ஸுக்கும் சாராயம் காரணமா இருக்கு. அது போல இது வந்து ஒரு சோசியல் இஷ்யூ. அதை வந்து சமூகம் வந்து பண்படணும் அப்படிங்கிற இதுதான் லாங் டேர்ம்ல இதுக்கு தீர்வா இருக்கும்.
கஸ்டடியல் டெத் செய்யப்பட்ட அஜித்குமாரோடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த வாரம் வந்து ஒரு விஷயம் திடுக்கிடும் விஷயம் வெளியே வந்துச்சு. என்னன்னா அவரை வந்து அதாவது அவர் இறக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காகவே அவர் வந்து தாக்கப்பட்டிருக்காருங்கிற மாதிரியான அதிர்ச்சி தகவலை வந்து வழக்கை விசாரிக்கக்கூடிய சிபிஐ வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நான் குறிப்பா ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றேங்க, நான் பல்வேறு விவாதத்துல பேசுறப்ப நான் சொன்னேன், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லி திருப்புவனம் காவல்துறை சொல்லிடுறாங்க. இதுல சம்பந்தமே இல்லாம டைரக்டா மானாமதுரை டிஎஸ்பி இதுல தலையிட்டு இருக்காரு. அதற்கு பின்னாடி இருக்கிறது யார்? இப்ப நீங்களே ஒரு நகை திருடுன்னு கம்ப்ளைண்ட் கொடுங்களே, அதை வந்து நீங்க ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணவே வந்து ஒரு வாரம் ஆக்குவாங்க. ஆனா நீங்க நகை திருட்டுன்னு சொன்ன இருபத்தி நாலு நேரத்துல அவனை பிடிச்சி அடிச்சே கொன்றுருக்காங்க. அப்போ அந்த அழுத்தத்தை கொடுத்தது யார்? திருப்புவனம் ஸ்டேஷன்ல டீல் பண்ண விஷயத்துக்கு டிஎஸ்பி கல்யாண சுந்தரம் எப்படி ஆஹ் சண்முக சுந்தரம் எப்படி உள்ள வந்தார்? டிஎஸ்பி மானாமதுரை டிஎஸ்பி சண்முகம் சுந்தரம் இதுல எப்படி உள்ள வந்தார்? அதற்கு அவருக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? அந்த உதவி யாரு? இவர் தான். இதுதான் வந்து இதோட கிங்பின். இப்போ அந்த அவங்க வந்து அந்த நகையை தொலைக்கலைங்கிற மாதிரி கேஸ் போகுது. அப்போ இந்த இந்த கொலைக்கு காரணமான ஆஹ் சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு வந்து தண்டனை கொடுக்கறது தான் இறந்த அஜித்குமாருக்கு நீதியாகும்.
தவெகவின் மாநாடு வந்து இப்போ இருபத்தி ஓராம் தேதி நடக்க போகுது. அதுக்கான பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
குறிப்பா எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்களோட உத்தரவின் பேர்ல பணிகள் வந்து மிக விரைவில் நடந்துகிட்டு இருக்கு. மாநாட்டுக்கு முன்னாடியே எல்லா பணிகளுமே முடிஞ்சிடும். போன மாநாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் பேர் கூடினாங்க. அதை விட மூன்று மடங்கு வந்து மதுரை மாநாட்டு. மதுரை மண் எப்பவுமே நீதிக்கான மண், ஆஹ் அநீதியை வீழ்த்தக்கூடிய மண். அதற்கு பேர் சொல்ற மாதிரி இந்த திமுக மன்னராட்சியை வீழ்த்துவதற்கான போர் பிரகடனத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து மதுரை செய்வார். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஏழு பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் வந்து மதுரையில இருந்து தான் இந்த தீய சக்திக்கு எதிராக ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தார். அதே போல ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ்ங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரதிபலிக்கும். புரட்சி தலைவர் வழி வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இந்த திமுக மன்னராட்சியை மதுரை மண்ணிலிருந்து வீழ்த்தி காமிப்பார்.
மாநாட்டுக்கான தேதி வந்து முதல்ல வேற ஃபிக்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து அது மாற்றப்பட்டது. இப்ப என்ன வந்து அவருக்கு வந்து ஒரு நெருக்கடி வந்துச்சு விஜய்க்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாச்சு. அதுக்கப்புறம் அது இல்ல, இந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷன் இருக்குன்றதால மாத்தி வச்சோம், விநாயகர் சதுர்த்தின்றதால சொன்னாங்க. இது உண்மையா சார்?
இல்ல, அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் வந்து போலீஸ் பப்ளிகேஷன்ஸ்ல வந்து கொஞ்சம் இதுன்னு சொன்னாங்க. பட் இதெல்லாம் வந்து நம்மளை பொறுத்தளவுல காவல்துறைக்கோ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கோ முழு ஒத்துழைப்பு தரோம். மாநாட்டு பணிகளை எங்க கழக பொதுச் செயலாளர்கள் வந்து அங்கேயே இருந்து மேற்கொண்டு கொண்டு இருக்காங்க. அதனால அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நம்ம ஃபுல் இது தரோம், ஒத்துழைப்பு தரோம். அவங்களும் நமக்கு ஒத்துழைப்பு தராங்க. இலக்கு ஒண்ணுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீய சக்தி திமுக வீழ்த்தி வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில ஆட்சி அமைக்கும்.
அதே மாதிரி தவெக மேல ஒரு விமர்சனம் வருது, ஏன்னா இன்னும் கூட்டணியே அவங்க முடிவு பண்ணல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்து பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
கூட்டணி எந்த கூட்டணி முடிவாயிடுச்சு சொல்லுங்க? திமுகவில் இப்ப இருக்க எல்லாருமே அப்படியே இருந்துருவாங்க உங்களுக்கு தெரியுமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல எலெக்ஷன்லாம் அறிவிச்சிட்டாங்க. திமுக ஓட ஃபர்ஸ்ட் மாநாடு, பெரிய மாநாடு வந்து திருச்சியில கூட்டுறாங்க. அப்போ மாவட்ட செயலாளர் வந்து கே நேரு அவர்கள் தான், அவரோட தலைமையில மாநாடு எல்லாம் முடிஞ்சிருச்சு. சாயங்காலம் ஏழு மணிக்கு வந்து கலைஞர் வந்து மாநாட்டுல பேசுறாரு. ரெண்டு மணிக்கு ரெண்டு மூணு மணிக்கு போல வைகோ அவரோட பேனரை அடிச்சு உடைக்கிறாங்க. அது வரைக்கும் வைகோ வந்து அந்த பேனர், எல்லாரோட பேனர், அப்போ வந்து ஆஹ் அம்மையார் சோனியா காந்தி அவர்கள், கலைஞர் அவர்கள் எல்லாத்துக்கும் பேனர் வச்சிருக்காங்க. அதுல வைகோ அவர்களுக்கும் வச்சிருக்காங்க. ரெண்டு மணி மூணு மணிக்கு அடிச்சு உடைக்கிறாங்க. ஏழு மணிக்கு மீட்டிங், மூணு மணி நேரம் தான் இருக்கு. மேடை ஏறுவதற்கு மூன்று மணி நேரம் தான் இருக்கு. அப்ப எல்லாமே மாறிச்சு. வைகோ வந்து வைகோ அவர்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதாவோட போனாங்க. அந்த தேர்தலில் திமுக வந்து மைனாரிட்டியா போச்சு. அந்த மூன்று மணி நேரம் பல மாற்றங்களை கொடுத்துச்சு. அதனால இன்னும் எலெக்ஷனுக்கு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு. அதனால அரசியல் அந்த எதுவும் நடக்கலாம். ஒன்று உறுதி, இந்த தீய சக்தி திமுகவை வெற்றி தலைவர் வீழ்த்துவார். அதற்கான வியூகத்தை அமைப்பார், அதற்கான கூட்டணியை அமைப்பார். அதனால தலைவர் பார்த்துக்குவார்.
தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் விஜய் வந்து மாநாட்டில் ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்காரா? எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க வெயிட் பண்ணலாம் விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும்?
கண்டிப்பா தமிழக அரசு, அது குறிப்பா தமிழக அரசு வந்து பல தேர்தல் வாக்குறுதிகளை ஆஹ் நீட் ஒழிப்புல இருந்து, ரகசியம் சொல்வேன்னு சொல்லி ஏமாத்துனதுல இருந்து, ஆஹ் அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னதுல, மாணவர்களுக்கு வந்து ஆஹ் கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவேன்னு சொன்னதுல இருந்து, பெட்ரோல் குறைப்போம், சிலிண்டர் விலையை குறைப்போம்னு சொல்லி தாய்மார்களை ஏமாற்றுறதுல இருந்து கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. அது போக எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம், எங்க பார்த்தாலும் கஞ்சா. இதை கஞ்சா கள்ளக்காரனால பெரிய அளவு லாண்ட் மேட் இஷ்யூ. நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. இதுக்கு காரணம் வந்து இந்த திமுகவினரே பலர் வந்து கள்ள கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, மெத்து விற்கிறாங்க. இந்த திமுக அரசு வந்து மக்கள் விரோத அரசு. அதை வீழ்த்துவதற்கான ஒரே மக்கள் தலைவர் வந்து வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் வென்றது மாதிரி இருபத்தி ஆறில் வெற்றி தலைவர் முதல்வர் அவர்.
இவ்வளவு நேரம் எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சீங்க. நன்றி சார்.